யார் அந்த நடிகர்? நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நடிகர் தான் இவர். நிறைய பெண்கள் ரசிகர்களை நேற்று இரவு கைதாகி இருக்காரு. Welcome to Thoppi Sabha. உலகம் முழுவதுமே போதைப் பொருள்லாம் தடை செஞ்சிருந்தாலும் நிறைய துறையில பிரபலங்களா இருந்தாலும் சரி, சராசரி மனுஷங்களா இருந்தாலும் சரி, சகஜமா உபயோகப்படுத்திட்டு இருக்காங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் சினிமா துறைன்னு எடுத்துக்கிட்டா எந்த பேதமும் இல்லை, நார்த்தா இருந்தாலும் சரி, சவுத்தா இருந்தாலும் சரி. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் நேற்று இரவு ஒரு பிரபல நடிகர் போதைப் பொருள் காரணமாக ஒரு சர்ச்சைக்கு ஆளாகி இருக்காரு. இன்னைக்கு ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க நியூஸ்ல இதுவும் ஒண்ணு. யார் அந்த நடிகர், இது என்ன பிரச்சனை அப்படின்ட்டு இந்த எபிசோட்ல ரொம்ப விரிவா பார்ப்போம் வாங்க. நைன்டிஸ்ல நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நடிகர் தான் இவர். அதுவும் அவரோட அழகாலையும் சிறந்த நடிப்பாலையும் நிறைய பெண்கள் ரசிகர்களை அவர் சம்பாதிச்சு வச்சிருந்தார். பூ, ஏப்ரல் மாதத்தில் கனா கண்டேன், நண்பன் போன்ற படங்கள்ல நடித்த Srikanth அவர் தான் கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தின காரணமா நேற்று இரவு கைதாகி இருக்காரு. இது இங்க ஆரம்பிச்ச விஷயம் கிடையாது. சில மாதங்களாகவே போதைப் பொருள் தடுப்பதற்காக தமிழ்நாடு போலீஸ் நிறைய குழு அமைச்சு ரொம்பவே தீவிரமா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆபரேஷன்ல தான் AIADMK பார்ட்டியிலிருந்து நீக்கப்பட்ட I T wing உறுப்பினரான பிரசாத் அப்படின்றவர் நடிகர் Srikanth ஒரு முறை தீங்காரை அப்படின்ற படத்தோட ஷூட்டிங்காக பிரசாத் கிட்ட இருந்து ஒரு கிராம் கொக்கைன் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பயன்படுத்தி இருக்கிறதா பிரசாத் அவர்களே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து பல பிரைவேட் பார்ட்டியில Srikanth அவர்கள் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்கிறதா பிரசாத் அவர்களே குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல முன்னணி பிரபலங்களோட பேரும் இதுல வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கீழ்பாக் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நடிகர் Srikanth அவர்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுல அவர் நார்காட்டிக் சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு, மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு போலீஸோட நார்காட்டிக்ஸ் விங் நடிகர் Srikanth அவர்களை அரெஸ்ட் பண்ணி ரொம்ப தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட விசாரணைக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய உண்மைகள் வெளியே வர இருக்கு. பிரபலங்களா இருந்தாலும் சரி, சராசரி மனுஷங்களா இருந்தாலும் சரி, போதைப் பொருளுன்றது உடம்புக்கும் நாட்டுக்கும் குடும்பத்துக்கும் ரொம்ப கேடு. இந்த மாதிரி ட்ரெண்டிங் நியூஸோட அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன்.